இருண்ட நிலம் மண்ணுக்குள்ள விதை அப்படின்ற ஒரு சிம்பிளான வாழ்க்கை க தத்துவத்தை நான் உங்களுக்காக கதையாக கொண்டு வந்திருக்கேன். இந்த கதையை கேட்கலாமா? ஒரு சிறிய விதை கருப்பாக சின்னதாக மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டு இருந்துச்சு. விதை நினைச்சது, ஏன் என்னை இங்கே தள்ளி விட்டீங்க, இந்த இருட்டில் தான் என் வாழ்க்கை முடியணுமா அப்படின்ட்டு ரொம்ப சோகமாக விதை நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் மண்ணுக்குள்ளே இருட்டில் இருந்த அந்த விதைக்கு அழுக வந்தது. அழுவாமல் பொறுத்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களில் மழை வந்துச்சு. சூரியன் கதிர் விட்ட ஆரம்பிக்க தொடங்கிச்சு. அந்த விதையும் சிறு முளையாக வெளியில் வந்தது. அந்த முளை சொன்னுச்சு, அந்த இருட்டில் அந்த கஷ்டம் இல்லாமல் நான் வெளிச்சத்துக்கு வெளிச்சத்தை கண்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு அந்த விதை சொல்லுச்சு. இதுக்கான வாழ்க்கை பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அது முடிவு கிடையாது. அந்த இருட்டு மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம ஒளி நோக்கி அழைத்து செல்லும். நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பயப்படாமல் தாங்கினாவே அதுவே வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அந்த விதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நாம் பயந்து பயந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தோம்னா நம்மளால் எந்த சக்ஸஸும் பார்க்க முடியாது. விதை மாதிரி முளைச்சி வெளியில் வந்துட்டோம்னா, அதாவது பயப்படாமல் நமக்கான வேலைகளை நாம் செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் பார்க்க முடியும். இந்த கதை பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த கதையில் பார்க்கலாம்.